தமிழக அரசியலில் இன்றைக்கு எதிரிகளே இல்லாத ஒரு தலைவர் யார் என்று கேட்டால் திராவிட இனத்தின் தலைவர் வாழும் கலைஞர், வாழும் பெரியார், வாழும் அண்ணா தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம் ஐ என் டி ஏ கூட்டணி. எங்களை எதிர்ப்பதற்கு ஆள் இல்லை. பாவம் அந்த அம்மா ஜெயலலிதா சொன்னாங்க, கண்ணு கெட்டிய தூரத்துக்கு எதிரி இல்லைன்னு. கூடவே சசிகலா சோழியை முடிச்சு விட்டான். ஆனால் உண்மையிலே அரசியலில் இன்றைக்கு எதிரிகள் எங்களுக்கு பெரிய எதிர்ப்பு இருப்பது போல் இன்றைக்கு பத்திரிகையாளர் மீட்டிங்ல பாவலா காட்டுறது, எடப்பாடி பழனிசாமி வாய்க்கிலேயே பேசுறது, களத்துக்கு யாருன்னா வராங்களான்னு கேட்டா யாரும் களத்துக்கு வரல. இந்த கண்டவனுக்கு வந்தவன் அங்கங்க வசூல் பண்ணிக்கின்னு இந்த தேர்தல் நிக்கிறதுக்கு வரான். இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. அந்த ஒரு வருஷத்துல நாங்க நின்னு நாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாங்க பாத்துக்கிறோம், அப்ப களத்துக்கு வரோம்னா விக்கிரவாண்டி புறக்கணிச்சு அதிமுக நாடாளுமன்ற தேர்தல் நீங்க தேர்தலே சரியா பயன்படுத்தல, ஏதோ பேருக்கு ஒரு வேட்பாளர் போட்டு சுத்திட்டு இந்த தேர்தலும் புறக்கணிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டைரக்டா ஜெயிப்பண்ண எடப்பாடிக்கு சொல்றேன், நான் முதலமைச்சர் ஆகிற அந்த கனவு மட்டும் தயவு செஞ்சு தூக்கி குப்பத்தொட்டில் போட்டுருங்க. அந்த கனவு காணாதீங்க, தண்ணியில் எழுதி வச்சுங்க நீங்க முதலமைச்சர் ஆகன்றது. எதிர்கட்சி தலைவர் ஆகிறது எடப்பாடி பழனிசாமி கஷ்டம். எடப்பாடி பழனிசாமி எங்கள் தலைவர் தளபதிக்கு நிகரான தலைவர் நீயும் இல்ல, அந்த பாமக இருக்கிற சின்ன டாக்டரும் இல்ல, பெரிய டாக்டரும் இல்ல, பொட்டிமணியும் இல்ல, இவரு டாக்டர் ராமதாசும் கிடையாது. பிஜேபி பரதேசி பசங்க, அவனுங்க எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது. அவன் அண்ணாமலை எச்ச பொறுக்கி புறம்போக்கு சாட்டை செருப்பு அவனும் கிடையாது. அவர் தமிழ் மாநில காங்கிரஸ் பாவம், அது ஊருக்கு வேலூர் மாவட்டத்தில் டோட்டலா ஒரு ஆட்டோல ஏத்திடலாம். அந்த அக்கா விஜயகாந்த், அந்த அக்கா பிரேமலதா விஜயகாந்த், அது வாய்க்கிலேயே சும்மா கத்துது. இதுதான் இன்னைக்கு எதிர்கட்சியோட கண்டிஷன். வாக்கு வங்கி இருக்கிற ஒரு கட்சி அதிமுக, அவங்களே பயந்து ஓடிட்டாங்க. அப்பாவி அதிமுக தொண்டனை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆதாயத்திற்காக இன்றைக்கு அடமானம் வைத்து அந்த கட்சியை எடப்பாடி பழனிசாமி முடிச்சாச்சு. எனவே இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் என்ன முடிவு திமுகவிற்கு கிடைக்கிறதோ இதே முடிவுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறுக்கும் அதிகமான தொகுதியில் வெற்றி பெறும் தெரியும். திமுக வேட்பாளர் அண்ணன் சந்திரகுமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள், உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள்.